எல்லாமே என்னன்னா இங்க மரணம் இறப்பு எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அவங்களோட அறிவு வெளியே தெரியணும், அறிவு உங்க மேம்படணும். அறிவு மேம்பட்டா இங்க எதுவுமே இல்லைன்னு நீங்க முடிவு பண்ணிக்க முடியும். அறிவு இல்லாம நீங்க எதை பார்த்து எதை பண்ணாலும் உங்களால எதையும் புரிஞ்சுக்க முடியாது. ஒளி உடலாக நீங்க மாறினா கூட அறிவு கம்மி ஆகணும். அறிவுன்றது வேற, சித்துக்கள்ன்றது வேற. இந்த உடலை மாத்துறது, உடலை பெருசாக்குறது, நம்ம கரையிறது, நம்ம ஒரு பிளாக் போல இது பண்ணி போய் நம்ம வாழ்க்கையோட பின்னோக்கி தர்றது, வாழ்க்கைய முன்னோக்கி தள்ளுறது, எல்லாமே பாத்தீங்கன்னா அது ஒரு இந்த வாழ்க்கை மாதிரி அது ஒரு வாழ்க்கை, அது ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, அதுதான் இருக்குமே தவிர்த்து முழுமையா இருக்காது. இந்த முழுமைன்றது முடிவு மட்டும்தான். எதை ஆரம்பமோ அதை நோக்கிய பயணத்துல போய் அதை போய் பார்த்தா அந்த இடத்துக்கு போனாதான் முடிவு நம்மளுக்கு என்னன்னு தெரியும். முடிவை நோக்கிய பயணம் மனித ஆன்மாக்கு மட்டும்தான் சாத்தியப்படுது, சரிங்களா? இப்ப அதனால நம்ம அந்த மனித ஆன்மாக்கு யார் சாத்தியப்படுதுன்னா இவங்க எல்லாருமே நீங்க பண்ணிட மாட்டீங்களா, நீங்க பண்ணணும்ன்றதுக்கோசம் இயற்கை நம்மளுக்கு எல்லாத்தையுமே எங்க இருந்து நம்ம கடந்து வந்தோமோ அந்த பொருளே இந்த மூல பொருளா மாறி இருக்குது மனித தேகமா. ஆனா அந்த பொருளெல்லாம் அப்படிதான் இருக்கும். ஏன்னா அது இல்லாம இந்த மனித தேகத்தை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. உணவு தேவை, காத்து தேவை, நிலம் தேவை, நீர் தேவை, எல்லாமே தேவை. ஆனா இது அதுல இருந்து மேம்பட்டு இன்னைக்கு மனித தேகமா வந்துச்சு. இன்னைக்கு கூட நம்ம அந்த அறிவை கொண்டு நம்ம ஆராய்ஞ்சு அதை முடிக்க மாட்டோம் அப்படின்னா இது திருப்பி திருப்பி சரமத்துக்குள்ள போகும். அதுதான் நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுக்கு ஏற்பட்டுதான் அந்த மனித தேகம். இறைவன் ஆற்றல் எல்லாமே தனிச்சு கிடையாது, எல்லாமே இந்த தேகமா தான் இருக்குது. அதை நம்ம அறிவு எந்த அளவுக்கு மேம்பட்டு நம்ம கொண்டு போய் இது எது தப்பு எது ரைட்டுன்னு இங்கேயே நம்ம ஆலோசனை பண்ணி எல்லாத்தையும் இப்பயே நம்ம கம்ப்ளீட் பண்ணி இந்த முடிவு எப்படி நம்ம பண்ண முடியுன்ற அறிவை நம்ம கொண்டு வரணும். அதைத்தான் வள்ளலார் பண்றாரு. இதை நம்மளும் கூட சேர்ந்து எல்லாரையும் சேர்ந்து பண்ணும் போது அதை முடிக்க முடியும். இல்லைன்னா இந்த நடக்கிற துன்பத்தை யாருனாலும் நீக்கவே முடியாது. திருப்பி ரொட்டேஷன்ல வருமே தவிர்த்து ரொட்டேஷன் வெளியே போக முடியாது. ரொட்டேஷன் வெளியே யாரும் போக முடியாது ஒருத்தர் கூட. நீங்க எல்லாருமே தனிச்சு நினைச்சீங்க, தனியா நினைக்கிறீங்கல்ல. இப்ப நம்ம சும்மா ஒரு நாடகத்துக்குள்ள போயிடுறேன், நான் ஆன்மாவை போயிடுறேன்றீங்கல்ல. சும்மா பேச்சு ஒரு பொருள் தாங்குது, இங்க பல பொருள் கிடையாது, ஒரே பொருள் தாங்குது. சொந்த பொருள். அந்த ஒரு பொருள் பல பொருளா விரிவடைஞ்சிருக்குது. அப்ப அந்த ஒரு பொருள் பல பொருளா விரிவடைஞ்சதுனால நீங்க எல்லாம் நீங்க தனின்னு நினைக்கிறீங்களா, அங்கேயே மைனஸ் நம்ம எல்லாருமே. நீங்க தனின்னு நினைச்சாலும் முடிஞ்சது வேற நீங்க இடத்துல யாரா இருந்தாலும் சரி, சரிங்களா? ஒண்ணுன்ற எண்ணம் என்னைக்கு உனக்குள்ள ஏற்படுதோ எல்லாம் ஒன்னா மாறணும். ஒன்னா மாறி ஒரு பொருளா மாறி எல்லாத்துக்குமே தீர்வு கிடைக்கணுன்ற எண்ணம் உனக்குள்ள ஏற்படும் போது நம்ம அந்த இடத்துல போய் அந்த தலைமை பொறுப்புக்குள்ள போய் நம்ம அதுக்குள்ள மாற்றம் பண்ண முடியும். அப்படி மாற்றம், ஏன்னா நீ மாற்றம் பண்ணி ஆகணும். ஏன்னா இங்க வேற கெட்டவன் ஒருத்தர், நல்லவன் ஒருத்தர், அவன் ஒரு பொருள், நீ ஒரு பொருள் இல்லைங்க. இதை புரியறதுக்கு தான் இந்த மனித ஆன்மா. மற்றபடி இந்த வாழ்க்கை சும்மா விளையாட்டு, குழந்தை சுத்தி போறது வர்றது எல்லாமே சும்மா தான். ஆனா அறிவுன்ற ஒரு விஷயத்த மேம்படுறதுக்கோசம் இந்த மனித தேகம். இதை நம்ம வந்து ஆக சிறந்த தேகத்தை நம்ம நல்ல விஷயத்தை அறிஞ்சு நம்ம அறிவை இங்கேயே பெருக்கிட்டு போயிடணும். சொல்றாங்க இல்லையா, மரணம் வந்துடும், இறப்பு வந்துடும், எல்லாத்தையும் இங்கே போட்டுருவான், இதெல்லாம் சொல்றாங்களா. இதெல்லாமே இன்னொரு விளையாட்டு. இந்த விளையாட்டுனா நம்ம இன்னொரு விளையாட்டு நம்மள நம்ம அறிவு திரும்பி நம்ம விளையாட்டு திருப்பி கிரியேட் பண்ணிடுவோம்.
கிரியேட் பண்ண தெரிஞ்சுக்கணும். நம்மளே நம்மளுக்கு கிரியேட் பண்ணி வரோம். ஏற்கனவே இதை கிரியேட் பண்ணி வந்தது நம்ம தான். இப்ப இந்த இடத்துக்கு வந்து நம்ம இன்னும் இதுல என்ன நல்லா இருக்குது, எது நல்லா இல்ல. இப்ப சும்மா ஒரு பேச்சுக்கு நம்ம ஒரு ராஜாவா மாறணும்னு ஒரு ஆசை, இல்ல நான் ஒரு ஞானியா மாறணும்னு ஆசை, நான் பறக்கணும்னு ஆசை, நான் மிதக்கணும்னு ஆசை, சும்மா சொல்றேன். இப்ப இந்த இடத்துல சொல்லணும்னா அது ஒரு கண்டென்ட்ல போய் நிக்கும். அந்த மாதிரி இருக்கிற ஒரு இடத்துக்குள்ள நீங்க போயிடுவீங்க.
ஓகே.
அதுவும் இல்ல நானும் வந்து நரகத்துக்கு போக போறேன், நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தீமை பண்ணிட்டேன் நினைச்சா நான் அப்படி போக போறேன்.
ஓகே. எல்லாமே நம்ம நினைக்கிறது கேக்குறது.
இது இதுதான் நம்ம பண்ற வேலையே. கிரியேட்டரும் நம்ம தான், அந்த கிரியேட்டிவிட்டியும் நம்ம தான், அந்த கிரியேட்டுக்குள்ள இருந்து செயல்பாடு பொருளும் நம்ம தான். இதை அறியறதுக்கு தான் நம்ம அந்த அறிவு வந்துக்குது. இப்ப நம்ம கிட்ட இதெல்லாம் நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது, எதுவுமே யோசனை பண்ணக்கூடாது. உங்க அறிவு உச்சத்தனமான அறிவு. அந்த உச்சத்தனமான அறிவை கொண்டு நீ சிறுமையான அறிவுக்குள்ள போக கூடாது, பெருமையான அறிவுக்குள்ள போகணும். பெரிய அறிவுக்குள்ள நீ போகணும், நீ ஆசைப்படணும். நீ ஆசைப்பட்டா நடக்கும். அது உன் கையில தான் இருக்குது. அந்த அறிவு போறக்கூடிய சூழலோ அதுக்கான செயலுக்கான இடத்துலயோ அதுக்கான நபரை நம்ம பார்த்தா நம்ம நம்ம செஞ்ச பெரிய கூட நம்ம அப்படி பார்க்கலன்னா நம்ம பின்னோக்கி போற மாதிரியே இருக்கும். இப்ப வல்லாருன்ற அதுவாசம் தான். யார் அவருக்கு அந்த ஒரு கிட்ட அந்த அவரோட செயலுக்குள்ள யாரும் போக முடியாது சொல்றதுக்கு காரணமா தான். சாமான்யம் யாரும் இதை தொடர முடியாது. ஆனா இயற்கையை தான் அதை வழங்கணும். வல்லாரே போட்டிருப்பாரு, இயற்கையை தான் கருணையை வழங்கணும், உங்களால முடியாது. ஒத்த கருத்து உள்ள இருந்தா ஜீவகருணை விலங்கல் எங்கேயும் விளங்காதுன்ட்டாரு. ஆனா இயற்கையா நம்ம கிட்ட விளங்கி இருக்குது. காரணம் அந்த ஒத்த கருத்து இருந்ததுனால. எங்கேயுமே நடக்காது, அங்கதான் நடக்குன்னு போட்டிருக்காரு வல்லாரு. ஜீவ ஒத்த கருத்து எங்க நடக்குதோ அங்கதான் ஜீவகாருண்யம் விளங்கும், அங்கேயும் எங்கேயுமே விளங்க வாய்ப்பு இல்லைன்ட்டாரு. ஆனா இயற்கை இங்க நடந்துருக்குது, அதை கொண்டா நான் அறிவு பெற்றுன்னு வரேன். இப்போ அதை சொன்னேன், பேரறிவு நம்ம கைக்கு கிடைக்கிறதுக்கு காரணம் கருணையினால தான். ஏன்னா ஆரம்பம் எதுவோ அதை புடிச்சு வச்சிருந்தோம் நம்ம கையில, அதுதான் முடிவுக்கான பொருளும். அப்ப நம்ம எல்லாரும் அறிவு பெறத்துக்கு ஒண்ணுக்கு தான் வந்துக்கிறோம், மத்த எதுக்குமே வரல. இங்க நல்லது கெட்டது சரியா தப்பா இது எதுவுமே எல்லாத்தையும் தூக்கி ஓரம் போட்டுட்டே இருக்கணும். எதா இருந்தாலும் இது ஒண்ணும் இல்ல, இது ஒண்ணும் இல்லைன்னு தூக்கி போட்டு அது எவ்வளவு பேர் பொருளா இருந்தாலும் சரி.
சரி சரி
சரிங்களா? அது அறியறதுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க நீங்க. அதனால அதுல எதனா ஒரு கொஸ்டின் இருக்குது, எதனா ஒரு கேள்வி இருக்குதுன்னா கேளுங்க. இந்த மாதிரி சந்தேகமா இருக்குது, இது எப்படி எப்படி நான் கடக்கிறது, இது எப்படி யோசனை பண்றதுன்னா நான்
இப்போ வந்து நீங்க எல்லாருமே வந்து நம்ம ஒண்ணுதான், தனித்தனி கிடையாது, ஒன்னா நினைக்கிறது வந்து அதை தானா வரணுமோ இல்ல நம்ம வந்து
இது என்னன்னா தானாவே வரும். அதை கிரியேட் பண்ணணும், நம்மளும் கிரியேட் பண்ணணும். ஒண்ணுதான் அப்படின்னு என்ன வரணும், அது தவறு இல்ல. ரெண்டாவது நம்ம ஜீவகாருண்யம் பண்றோம் இல்லையா, அதை ஊன்றி போகும்போது அந்த தன்மை உங்களுக்கு அதுவா சொல்லி கொடுத்துரும். எல்லாமே உள்ளுக்குள்ளேயே சொல்லும் அது, அந்த வார்த்தைகள் எல்லாமே. இப்ப நானும் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இப்ப நீ நம்பணும்ல.
நிச்சயமாங்க.
இப்ப நான் சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பனாலே போதுமானதா. ஆனா நம்ப மாட்டேன்னா உங்களுக்கு தான் ஏற்படணும்.
Okay okay okay.
ஆனா ஓகே தான், நம்பிட்டா என்ன ஒரு சும்மா தோத்த சொல்றது, இங்க போனா நடக்கணும், நம்பிக்கையில போனாலும் நடக்கும் கட்டாயம்.
ஆமா
நீ போகும்போது நம்பிக்கை இல்லாத போயிட்டேன்னா அப்ப நான் என்ன பண்ண முடியும்?
ஆமா
இவ்வளவுதான் விஷயம். நம்பிக்கை தான் மெயின். இதோட மூலமே நம்பிக்கை தான். இப்ப அந்த செயலாக்கம் நடக்குதுன்னு சொல்றேன் இல்லையா, அவன் கிரியேட் பண்ணி கன்ஃபார்மா நம்ம நடக்கும் நம்பிடுவான், வந்துடும். அவன் கிரியேட் பண்ணி நம்மளால கூட நடக்காம போயிடும். இவன் கிரியேட் பண்ணும்போது நம்பிடுவான் ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ஓகே,
அதுதான் அது நடக்குது. இதே தான் இதுலயும் நீங்க அந்த நம்பிக்கையோட நீங்க ஏன்னா இப்ப நான் வந்து நான் அனுபவபூர்வமா பெற்றது எல்லாத்தையும். நான் ஏதோ சும்மா புக்குல பாத்துக்கிறேன், ஏதோ நான் சொன்னா பரவாயில்லன்னு சொல்லலாம். நான் அப்படி சொல்ல மாட்டேன். நம்ம ஒருத்தர் தலை மேலேயும் ஒருத்தர் கால் மேலேயும் கை வச்சு நடந்துட்டு இருக்கிறோம், நமக்கு அது தெரியல.
அவன் கத்துறான், வலிக்குதா முடியலன்றான், ஆனா நமக்கு தெரியல. நான் கேட்டா சரியா தானே போறேன் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ம். அதான் அதான்.
பைத்தியகாரத்தனத்துக்கு மேல வாழ்ந்துருக்கிறோம் நம்ம இங்க.
ம்.
அது என்ன அறிவு வச்சு உனக்கு பண்றானேன்னு எனக்கு புரியல. நீங்க யோசனை பண்ணி பாருங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி உலகில் நடக்கிற வினை சேர்த்து யோசனை பண்ணி பாத்தீங்கன்னா, ஒரு விவசாயம் பண்றோம் நம்ம, சும்மா பேசி நம்ம விவசாயம் பண்ணி சாப்பிட்டா சூப்பர்னு நம்ம சொல்றோம்.
ம். ம்.
ஆனா அந்த விவசாயம் பண்ணும் போது அங்க சேரும் சகஜ இருக்கால போய் பாருங்க, கிட்டத்தட்ட உருப்பட்ட உயிர் குட்டியும் குழந்தையுமா இருக்கும்.
ம்.
அவன் அப்படியே மிஷின் எடுத்துன்னு விட்டு கட்ட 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 உள்ள விட்டு ஓட்டுவான்.
ஓ.
ஓட்டிட்டு கேட்டா சேட்டை அடிக்கிறேன், அடிச்சுட்டு திருப்பி விதை வைக்க போறேன்னு.
ஆமாங்க.
அது எப்படி ஒரு கொடுமை தெரியுமா? அது காரணம் என்னன்னா உங்க அறிவு இல்ல. நீங்க அதனால நீங்க அதை பண்றீங்க. நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். நீங்க உயிர் போறது வரது நீங்க பிரச்சனை இல்ல, வலி கூட பிரச்சனை இல்ல. ஆனா அனுபவத்தை எடுக்காத போயினே இருக்காது, இதே போல பண்ணே இருக்காது. அங்க போய் மாட்டுறது நீங்க உங்க யாருக்கும் தெரியல.
ஆ.
அது தெரியாத வந்து நீங்க இந்த செயலை செஞ்சுனே இருக்கிறீங்க. அந்த எதுக்கு அந்த தேகத்தை கொடுத்து அங்கிருந்து தான் இங்க வந்திருக்கிற.
ம்.
நீ திருப்பி அந்த மிஷின்குள்ள போய் மாட்டோம், நான் என்ன பண்ண முடியும்?
ம்.
இதுதான் சரின்னு வேற எல்லாம் சொல்றான்.
ம்.
இது எல்லா ஜீவராசியும் சொல்லும் சரின்னு வேற. எங்க அக்கா தான் பிரச்சனையே.
ம்.
ஏன்னா ஒண்ணு ஒண்ணு சரியா ஒண்ணு போன உடனே இன்னொன்னு அந்த அடுத்த வாழ்க்கைக்குள்ள என்ட்ரி போட்டோம், அடுத்த எண்ணத்துக்குள்ள போயிடும். அதனால அது தெரியாது. திருப்பி அது வலிக்கும் போது தான் கத்தும்.
ம்.
திருப்பி அது அது வெளியே போயிட்டோம்னா திருப்பி இன்னொன்னு அதே பண்ணிக்கும். எனக்கு வலிக்கும் போது கத்துக்கணும், வலிக்கிறதுக்கு முன்னாடி கத்தணும்.
ம். ம்.
ஒரு சூழல் வரத்துக்கு சூழல் வந்தா நீ பாவனை பண்ணணும். இதுதான் வள்ளலார் சொன்னது ஒரே விஷயம். பிற உயிர் போற துன்பத்தை நீ அடைஞ்ச மாதிரி பாடுறா, அப்பதான் உனக்கு புரியணும். ஏன்னா இதுதான் மெயின். நடக்கிறதுக்கு முன்னாடி நடந்தா நீ உள்ள போயிடணும்.
ம்.
நீ அப்படி உள்ள போயிட்ட அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நீ அந்த சூழல் வரத்து இப்ப தடுக்க முடியும் உன்னால.
ம்.
ஏன் நடக்குது கேள்வி கேட்க முடியும். நீ சூழல் வந்ததுக்கு அப்புறம் கேள்வி கேட்க முடியாது. அந்த சூழலை நீ அக்செப்ட் பண்ணி வாழ்ந்தாகணுன்றது கட்டாயம் ஆயிடும். அதுல நசிங்கி நீ செத்து போனமே தவிர்த்து அதை வந்து வெளியே அதை விட்டு விடுபட்டு போனா போனமே தோணுமே தவிர்த்து உங்களுக்கு அதை விட்டு மீண்டு வரது வழி தெரியாது.
ஓ சரி.
ஆனா நடக்கிறது மீடியா பண்ணிட்டேன்னா உங்ககிட்ட நாள் இருக்கும் கையில, என்ன பண்ணலாம் எது பண்ண யோசனை பண்ண முடியும்.
ம். கரெக்ட் தான். ஆமா.
எது தப்பு எது சிந்திக்க இல்ல முடியாது இல்லையா?
ம். ம். ம்.
இது ரொம்ப கடினம். இதெல்லாம் நான் அந்த வண்டி விட்டு ஓட்டுறோம், நான் பாக்குறேன், ஏத்துக்க முடியல. என்னதான் நாங்க பண்றோன்னே தெரியலங்க, நம்ம என்ன பண்றோன்னே தெரியல எல்லாருக்கும்.
ம்.
ஆனா கேட்டா சரி சரின்னு சொல்லி இருக்கிறோம்.
ஆமாங்க.
இதுதான் சொல்றேன். ஏன்னா நான் சொல்றேன், இறப்பு பிறப்பு பிரச்சனை இல்லம்மா, அது வலி வேதனை துன்பம் தான் நம்மளுக்கு தெரியுது.
ம். ம்.
அது துன்பம்னு சொல்ல முடியாது. உனக்கு எப்படி வலிக்கும் அதே போல அது வலிக்கும். ஆனா அதுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை.
ம்.
இது தெரிஞ்ச நீயே இதே போல பண்ணிட்டு இருக்காதீங்க. அப்ப மனித தேகம் கட்சி அர்த்தம் இல்லாத போயிடும். இது எதுக்கோசம் கொடுத்தது முதல்ல புரிஞ்சுங்க.
ம்.
இது இயற்கையில இறைவனே அவன் விளையாட ஆரம்பிச்சு அவனே முடிக்கணும்ன்றான்.
ம்.
இப்போ அவன் அதையும் முடியல.
ம்.
இப்போ முடிக்கணும்னு நினைச்சாலும் முடிக்க முடியல என்னால.
ஆ.
வானாடா நான் முடிக்கிறேன் அப்படின்னு நினைச்சா கூட அவனால முடிக்க முடியல. ஏன்னா இங்க இருக்கிற அவன் தான், அந்த எண்ணமா இருக்கிறது அவன் தான், விளையாடணும்னு நினைக்கிறேன் அவன் தான், விளையாட்டு முடிக்கணும்னு நினைக்கிறது அவன் தான்.
ஆ. ம்.
இங்கதான் பிரச்சனை இருக்கு.
ம்.
ரெண்டு எண்ணமும் ஒரே பொருளா இருக்குது.
ஆமா. ம்.
அதனால அதை முடிக்க முடியல. அது கருணை கொஞ்சம் மிகுதி ஆயிடுச்சுன்னா, அது இதே எண்ணம் எல்லாருக்கும் வந்துச்சுன்னா அப்ப அந்த மாற்றம் வந்து வாய்ப்பு.
ம். ம்.
அதான் ஒரு சேரா நம்ம அந்த பக்குவத்தை கொண்டு வரணும். கருணையில மட்டுமே எல்லாரும் சேர்ந்து அந்த செயலை செஞ்சு அந்த ஆற்றலோட தன்மை நீங்க கூட்டினீங்கன்னா மொத்த இறையோட ஆற்றல் ஒன்னா கூட்டுச்சுன்னா இந்த மாற்றம் கொடுக்க முடியும்.
ம். ம்.
இல்லைன்னா கொடுக்க முடியாது. நம்மளால பேசினே இருக்கலாம், இருந்துனே இருக்கலாம், இறந்துனே இருக்கலாம், போயினே இருக்கலாம்.
ம். ம்.
இப்ப நம்ம சொல்ற மாதிரி சித்துக்களோ ஞானங்களோ நீங்க அந்த அறிவெல்லாம் பெற்றுன்னு போனாலும் இந்த மாற்றம் பண்ண முடியாது. திருப்பி இன்னொரு ஜேனரு, இன்னொரு இன்னொரு சூழல், இன்னொரு பக்கத்துக்கு போகலாம்.
ம்.
ஆனா மாற்றத்தை நம்ம ஃபுல்லா எப்படி எடுத்துக்க முடியுமான்னா முடியாது.
வள்ளலாரே பாருங்க, எல்லாரையும் கடந்து போறாரு அவரு. அவன் எல்லாம் கேக்குறான், எப்படி எல்லாத்தையும் கடந்து போறான் அவன், அவனால முடியல எப்படி கடந்து போறான்? கருணை ஒண்ணு வச்சுதான் அவர் கடந்து போறாரு. கடந்து போய் அவங்க செய்யாத ஒரு வேலையில நீங்க அவர் செய்யறாரு. அவங்க செஞ்சிருக்கணும், இந்த மாதிரி நடக்கூடாது, ரொம்ப கடினமா இருக்கு. அவங்களுக்கு அவங்க வாழ்க்கை பெஸ்டா போகுது, அவங்களுக்கு அவங்க வாழ்க்கை மேல எண்ணம். சும்மா பிரம்மாக்கோ விஷ்ணுக்கோ இல்ல ருத்ரனுக்கோ அவங்களுக்கு அவங்க வாழ்க்கை மேல எண்ணம். அதுல அவங்க நம்மள கோட்டை விடுறாங்க. நம்ம மேல இருக்கிறவனுக்கு அவனுக்கு மேல எண்ணம், நம்மள கோட்டை விடுறான். நம்மளுக்கு நம்ம மேல எண்ணம், நம்ம கீழே இருக்கிற நம்ம கோட்டை விடுறோம். எங்க இருந்து எப்படி நடந்து வருது பாருங்க, அப்படியே படிப்படியா. ஆக மொத்தம் மொத்தமே சேர்ந்து ஒரே பொருள் தான். இது கஷ்டப்படுறதா தான், அடிப்படுறதா தான், சுகமாகிறதா தான். இங்கதான் அந்த பிரச்சனைனால இது யாருக்கும் கண்டுபிடிக்க முடியல. நீ அந்த அறிவை நீங்க பெறணும்னா நீ கருணை இல்லாம இந்த அறிவை நீங்க யாருமே பெற முடியாது. இப்ப இதை நான் பெற்றனால பெரும் வேதனையா இருக்குது எனக்கு. இது எப்படி மாத்துறதுனே தெரியல, எல்லாமே வலிக்குது, துன்பமா இருக்குது, இது எப்படி சொல்யூஷன் கொடுக்க போறோம்னு தெரியல. இதுக்கு எல்லாரும் வராம இது பண்ண முடியாது. ஏன்னா சேர்ந்து தான் கைப்பிடிச்சு அந்த நிகழ்வு நடத்தணும். இது ஒரே விஷயம்னா இதோட முழுமைய தனிச்சு பண்ண முடியாது, கும்பல் சேர்ந்து தான் பண்ணணும். ஏன்னா இப்ப கும்பல்னு போகும்போது என்ன, ஒரு பக்கம் ஒரு கும்பல் குறைவாகவும் ஒரு பக்கம் கும்பல் கூடிச்சுன்னா ஆற்றல் கூடும் இல்லையா? அப்ப மீண்டும் அதோட தன்மை முழுமையாகி திருப்பி அந்த இறைவனோட ஆற்றல் முழுமையா இந்த மாயையில விட்டு அது மொத்தமா வெளியே போச்சுன்னா இந்த மாற்றம் பண்ண முடியும். நீங்க பண்ண முடியாது, ரொம்ப சிரமமா இருக்கும். இன்னைக்கு இன்னும் நம்ம இன்னும் இப்படி போனா நம்ம இன்னும் எவ்வளவு கடினத்துல நம்ம போவோம் அப்படின்னு நமக்கு யாருக்கு தெரியல. இப்ப நீங்க ஒண்ணுமே இல்லம்மா, நீங்க சும்மா இருப்பாங்க. காம உணர்வு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இது எவ்வளவு முரண்போக்கா போயிருக்கு தெரியுமா? அளவுக்கு மீறி முரண்போக்குல போயிருக்கு. அதுவே எல்லாமே ஆப்போசிட் கிராஸ்ல தான் போயினுக்குது.
எல்லா உணர்வுகளுமே இல்லையே.
புரியல,
எல்லா உணர்வும் அப்படிதான் போயிட்டு இருக்கு, ஆப்போசிட்டா போயிட்டு.
ஆமா, எல்லாமே
அந்த அறிவு இல்லாத
சுத்தமா வேற வழி இல்ல ஆயிடுச்சு அது. இப்ப இது என்ன ஆயிடுச்சுன்னா நன்மையா போய் இது பலன் இருக்கிறதுக்கு பதிலா இப்ப தீமைன்ற ஒரு நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த தீமையும் ஃபுல்லா மாறி ஒரு ரெண்டு விஷயம் இருக்குது. நன்மை ஃபுல்லா மாறினாலும் மாற்றம் வரும், தீமை ஃபுல்லா மாறினாலும் மாற்றம் வந்தாகணும். நான் சொல்றது புரியுதுங்களா? அளவுக்கு மீறி துன்பமும் ஒரு விடுதலை கொடுத்தாகணும், அளவுக்கு மீறி நன்மையை விடுதலை கொடுத்தாகணும். நீங்க இனிமே நன்மையில போய் நீங்க விடுதலை அடையிறது இங்க கஷ்டம் இப்போதைக்கு சொல்லுது. ஏன்னா இங்க நன்மைன்ற சொல்லுதான் இருக்குது தவிர்த்து அது செயலாக்கத்துல இல்ல. மீறி இருந்தா நூறுல பத்து சதவீதம் தான் அந்த சூழல் இருக்குது, மீதி தொண்ணூறு பேருக்கு அந்த சூழல் இல்ல. அப்ப அந்த பத்து பேர் அந்த மாதிரி தன்மைக்கு வந்தானா மாற்றம் வரும். ஏன்னா ஏற்கனவே ஒண்ணும் பண்ணாது, டிஸ்மால் பண்ற எல்லாத்தையும் ரொம்ப மோசமா போச்சு, வச்சு திருப்பி திருப்பி கட்ட ஆரம்பிச்சு கட்டமைப்ப. நம்ம அதுக்குள்ளே நம்ம இந்த அறிவை கொண்டுட்டோம் அப்படின்னா இந்த உடைக்காம இந்த கட்டமைப்பை மாத்திடலாம் கருணையை கொண்டு. இல்லைன்னா மாத்த முடியாது, ரொம்ப கஷ்டமாயிடும். அதுக்கு நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இதே எண்ணத்துல எல்லாருனாலும் எங்களால மாற்றம் பண்ண முடியும். எல்லா உயிரும் துன்புறுது, எல்லாமே நானா தான் இருக்கிறேன், நான் ஏன் துன்பப்படணும்னு ஒரு கேள்வி கேட்டு நம்ம இந்த கருணையான செயலை முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு நம்ம டீப்பா பிறருக்கு செய்யறதோ நம்மளுக்குள்ள அதிகமா கற்பனையில பாவனையில எவ்வளவுக்கு நம்ம உணர்ந்து நம்ம நம்மள உணர்ந்து இது ஏன் நடக்குதுன்னு கேள்வி கேட்டு இதுக்கு எப்படி தீர்வுன்ற ஒரு எண்ணத்தை நீ வைக்க முடியும், என்னால அதை மாத்த முடியும் அப்படின்ற எண்ணம் நினைச்சா மாத்த முடியும். என்ன வைக்கணும், உலகத்தின் நிகழ்வை என்னால மாத்த முடியும்ன்ற எண்ணம் வைக்கணும். ஏன்னா எனக்குள்ள அந்த எண்ணம் வந்து என்னால மாத்த முடியும் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நான் இது எல்லாருக்கும் நான் சொல்லுகிறேன், நீங்க எல்லாரும் சேராம இது பண்ண முடியாது.
கரெக்ட்.
ஏன்னா எல்லாரும் சேர்ந்து தான் அந்த பொருள், தனிச்சா ஒரு பொருள் போய் பண்ண முடியாது. எல்லாரும் சேர்ந்து பண்ணா பண்ணலாம். நம்ம இந்த எண்ணம் எல்லாருக்கிட்டே இருந்துச்சுன்னா நம்ம எல்லாரும் கட்டாயம் சாத்தியப்படும். இல்லைன்னா நம்ம இந்த வாழ்க்கை கடினம் கடினன்றோம், யாரும் அதை கண்டுபிடிக்க முடியல. இப்ப நான் தனித்து நின்னால இப்ப என்னால பார்க்க முடியும். நானே இதை முதல்ல பார்க்கல, ஒரு எட்டு வருஷத்துக்கு மேல அப்படி நான் பார்க்க தெரியல. இப்ப நான் எல்லாமே நான் அதை யோசனை பண்ணி இருக்கேன், என்ன வாழ்றோம், என்ன பண்ணி எவ்வளவு ட்ரெயின்ல வரோம், ஒருத்தன் பெல்ட் வச்சு குழந்தைய பிச்சை எடுக்குது, பசங்களை இருந்து சின்ன பிள்ளை எல்லாமே பெல்ட் வச்சுட்டு யாரு மனுஷன் பிச்சை எடுக்கிறான், பெல்ட் வச்சு குரங்குக்கெல்லாம் கண்டு காசு நம்ம காசு போடுறோம். ஒரு சிலர் காசும் போறதில்ல, ஒரு சிலர் திட்டுறான். ஏன் இங்க என்ன நடக்குதுன்னு உங்க யாருக்கும் தெரியலையே. ஒரு இன்ஸ்டியூட் இன்ஸ்டியூட்ல படிக்க நீ வந்திருக்க, அதே இன்ஸ்டியூட்ல ஒருத்தன் பிச்சை எடுத்துன்னு சுத்துறான், நீ மட்டும் சிறப்பாகிறவன் எப்படி இருக்கிற, ஏன் என்ன காரணம் இது? நீ ஒரு கேள்வி நீ தானே கேட்கணும். நாளைக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி வந்துருமோ வாய்ப்பு நினைச்சாதை பாக்கணும்ல. நீ என்னமோ அவன் தான் அப்படின்ற மாதிரி போயிருக்கிறமே கடந்து கடந்து. எனக்கு அதான் ஒண்ணுமே புரியல, ஏன் இப்படி நடக்குதா நாளைக்கு உனக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது இவங்களுக்கு ஏன் தெரியல? நீ வாழ்ற சகமான இடத்துல அது நடக்குது. ஒரு நோய் வந்து இப்ப ஒரு சுமார் ஒரு நோய் வந்து என்ன சொல்றோம், ஏன் நோய் வந்து தொத்து நோய் கிட்ட போவாத நம்மளுக்கு வந்துருமான்றான். இது அதுக்கு மேலடா இது உங்களுக்கு ஏன் அது புரியல? சமுதாயத்துல ஒரு ஒரு ஒருத்தர் கஷ்டப்படுறான், ஒருத்தர் பிச்சை எடுக்கிறான், இவ்வளவு துன்பம் ஒருத்தர் நடக்குதுன்னா அந்த சமுதாயத்துல நீங்க வாழ்ந்து நிக்கிறீங்க, உங்க கண் எதிர்க்க ஒருத்தர் நோயிலையும் துன்பத்திலையும் அடிப்படுறான், ரெண்டாவது பத்து பேர் பிச்சை எடுத்து காசு கேட்கறான், ஒருத்தன் திருடுறான், ஒருத்தன் கொள்ளடிக்கிறான், ஒருத்தன் ரோட்ல வெட்டி போடுறான், ஒருத்தன் இருக்கிற கெட்ட பழக்கத்தை எல்லா கெட்ட பழக்கத்தையும் பண்ணின்னு இருக்கிறான். இவ்வளவும் இங்க நடக்குது, நம்ம இங்க வாழ்றோம், இது சரியா போதா தப்பா போதா, நாளைக்கு நம்மளுக்கு வந்துடாதான்ற எண்ணம் கொஞ்சம் கூட இல்லையா இருக்கும். வரும்போது பாத்துக்கலான்ற எண்ணம் இருக்குது. ரெண்டாவது இன்னைக்கு நாள் போனா போதுன்ற எண்ணம் இருக்குது.
அதுதான்
நீ போயிட்டீங்கன்னா நீ போயிடலாம், நாளைக்கு உன் சங்கதி தான் மாட்டி அவசரப்பட போகுது. இதுக்கு தீர்வு என்ன நம்ம எல்லாம் பார்த்தா தெரியும். இதுக்கு தீர்வு என்ன? கருணை அன்பான இருந்தா மட்டும்தான் தீர்வு. அன்பு அதிகமாச்சுன்னா யாருக்கும் தண்டனை கொடுக்க மாட்டீங்க. அவனை எப்படி அந்த தப்புல இருந்து வெளியே கூட்டு வரலாம், இந்த தப்பு அவன் பண்ணா அந்த அதுல இருந்து வெளியே கூட்டு வர சூழலை உருவாக்க முடியும். இல்ல நீ அவனுக்கு தண்டனை தான் கொடுக்க முடியும். ஆல்ரெடி அவனுக்கு வந்தது தண்டனை தான். நீங்க திருப்பி ஆனா தவறு பண்ணா தண்டனை கொடுக்குறீங்க, மறுபடியும் மறுபடியும் வரதான் அவனுக்கு தண்டனை கொடுக்கலாம், திருப்பி அவன் சாவ திருப்பி இதே தானே வந்துருக்கீங்க. சொல்யூஷன் என்னதான் அப்ப இதுக்கு? இதுக்கு சொல்யூஷன் ஒன்னே ஒண்ணு, பிறர் மேல நீங்க கருணையா இருக்கிறது மட்டும்தான் சொல்யூஷன், இல்ல வேற வழியே கிடையாது. நீங்க அந்த அன்பு வெளிப்பட்டால் உனக்குள்ள இருக்கிற அறிவு மேம்பட்டுச்சுன்னா, உங்ககிட்ட உணர்வு தன்மை நுட்பமாச்சுன்னா, இது வரைக்கும் நீ பார்த்த நிகழ்வெல்லாம் நீ நார்மலா பார்க்க மாட்ட, எல்லாத்தையும் ஒரு தெளிவான பார்வை உன்னால பார்க்க முடியும், விழிப்பு கொண்டு. நான் இப்ப அப்படித்தான் பாத்துக்கிறேன். எல்லாத்தையும் ஒரு ஒரு நாள் அவன் வெறுப்பா இருக்குது, சிரிப்பா இருக்குது, என்ன பண்றான்னு பைத்தியக்காரத்தனமா இருக்கு. நம்ம நம்ம செருப்பை தட்டி தன்மையில வாழ்ந்துக்கிறோம், ஆனா சிறப்பா வாழ்ந்துக்கிறோம். புரியவே இல்லை. நீ என்னதான் பண்றீங்க நீங்க? ஏ நீ மனிதன் இல்லடா, நீ தான் அனைத்துமா இருக்கிற, நீ ஒரு ஆற்றல் மெய்ப்பொருள்றா, அந்த மெய்ப்பொருளா இருந்து உங்கள்கிட்ட கருணை வந்து அந்த அறிதல் வந்துடும்டா. எல்லாரும் தான்ற பாக்குற என்ன வந்துச்சுன்னா எல்லாமே நீயா தெரியற அளவுக்கு ஒரு சூழல் உருவாக்குற அளவுக்கு ஒரு பக்குவத்தை ஏற்படுத்திங்கன்னா பெரிய மாற்றம் வரும் இங்க. ஏன்னா அதுவும் நீயும் வெவ்வேறு இல்லை இங்க. அதை நீங்க புரிஞ்சுனீங்கன்னா பெரிய மாற்றம் இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிடுங்க. அது நீ கருணையில என்ட்ரி போடும் ஆட்டோமேட்டிக்கா தெரியும். ஏன்னா இங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, ஏன் எவ்வளவு துன்பப்படுறாங்க, எதுக்கு ஒரு கேள்வி எழும்பும் உங்ககிட்ட. எதுக்கு ஜீவராசி இவ்வளவு கஷ்டப்படணும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்குள்ள இருக்கிற அந்த சுத்த அறிவு வேலை செய்ய ஆரம்பிச்சு, அந்த அறிவு வேலை செய்ய ஆரம்பிச்சுன்னா உங்களுக்குள்ள இங்க இது வரைக்கும் நீங்க பார்த்த நீங்களும் அப்படியே வேற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்ப நம்ம கிட்ட அறிவு வந்துடும், நம்ம சிந்தனை கூடிடும். சிந்தனை கூடும் போது இங்க தேவையில்லாத வேற சிந்தனைக்குள்ள போக மாட்டீங்க. இதை பத்தியான சிந்தனை போடும். நம்ம யார், நம்ம தான் இறைவனா இருக்கிறோம், நம்ம உயிரா இருக்கிறோம், நம்ம ஆன்மாவா இருக்கிறோம், நம்ம ஆற்றலா இருக்கிறோம், நம்ம அனைத்துமா இருக்கிறோன்ற எண்ணம் உங்களுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். இந்த உலகத்துக்கு போற துன்பமும் உங்களுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். இந்த ரெண்டு ஓடத்தும் இதுக்கு ஒரு தீர்வும் கொடுக்கும், உங்களுக்கான தீர்வு அது ஏற்படுத்தி கொடுக்கும். இது ஒண்ணுதான் வழி, இதுதான் யோகம், இதுதான் தவம், இதுதான் தியானம், இதுதான் பக்தி. வேற என்ன இருக்குதுல?
முழுமே இதுக்குள்ள அடங்கி இருக்குது. ஆனா இதுதான் சொல்யூஷன். இதை விட்டா வேற சொல்யூஷன் இங்க கிடையாது. இது எல்லாரும் செய்யணும். அதான் நீங்க எதனா ஒரு கேள்வி இருந்தா எனக்கு நீங்க கால் பண்ணுங்க. எதை பத்தி நான் எந்த கேள்வி நீங்க கேளுங்க, நான் அதுக்கு என்ன சொல்யூஷன் நான் சொல்றேன். அந்த அறிவு நீங்க உங்களுக்கு அறிவு தெளிவாகணும், எனக்கு இன்னும் புரியணுன்றது கேள்வி கேளுங்க.
ஆமாங்க. இப்ப நீங்க இப்ப நீங்க பேசுன முன்னாடி வந்து ஜட பொருள் கிட்ட எல்லாம் அன்பா இருங்கன்னு முதல்ல கடைசியா சொன்னது. இப்ப நீங்க வந்துட்டு எல்லாம் பொருள் இப்ப நான் எல்லாம் எதிர்க்க இருக்கிறதா நான் தான் அப்படின்னு அந்த அந்த மாதிரி வந்து நினைச்சிட்டு பாவனை பண்ணுங்க அப்படின்னு இப்ப சொல்லி கொடுத்துருக்கீங்க. இப்ப அப்படிதானே நாங்க என்ன நினைக்கணும்?
கட்டாயம் அதை நினைங்க. உண்மையா நினைக்கிறது இல்ல, உண்மை அதானே போங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையும் கூட. அது ஜட பொருளும் அதே போலதான், இந்த உயிர் பொருளும் அதே போலதான். நம்ம எல்லாரும் அறிவு பெறத்து வந்திருக்கிறோம். நம்ம எல்லாரும் நம்மளுக்கு மேல நம்ம நடக்கிறோம். அது அறிவு தெரியல, அதனால அந்த அறிவு வந்துச்சுன்னா நம்ம அப்படி நடக்க நிறுத்திடுவோம்.
அப்படி நினைக்கிறேன்.
ஆமா, தன்னை தானே மாற்றம் அஞ்சுக்கிற சூழல் நமக்குள்ள வந்துடும்.